நம சிவாய. Sivayogamaiyam த்தில் நாம இன்னைக்கு அதிக கர்ம வினை பாதிப்பை ஏற்படுத்தும் செயல் எது அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். இந்த உலகத்துல மனிதர்களா பிறந்துட்டாலே நல்லது கெட்டது அப்படின்னு நம்ம வாழ்க்கையில மாறி மாறி இந்த இரண்டு செயல்களை சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக நம்மையும் அறியாம செய்ய வேண்டி வருது. ஆனா அதிக கர்ம வினையை ஏற்படுத்தும் தீயது எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆயிரம் பேருக்கு நல்லது செஞ்சாலும் ஒரு நல்லவர் மனதை நீங்க காயப்படுத்துனீங்கன்னா, ஒரு நல்லவருக்கு நீங்க தீங்கு செஞ்சு அவர் மனசு புண்படும்படி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அது அதிக அளவிலான கர்ம வினையின் பாதிப்பை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். அதனால நல்லவங்க மனது கஷ்டப்படுற மாதிரி பாதிப்பு ஏற்படுற மாதிரியான செயல்களை நீங்க செய்யாம இருக்கும் பொழுது கர்ம வினையின் பாதிப்புகள்ல இருந்து தப்பிக்கலாம். நம சிவாய.